குழு நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பதிமூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குருவை நெல் விதை விட்டாவது பூங்கார் விதை நம்ம பாரம்பரிய முறைப்படி. உதாரணமாக ஒரு நூறு ஏக்கர் நிலமாக இருந்தால் கூட பழைய காலத்தில் இந்த மாதிரி தான் வர விடுறது. அப்படியே சேத்தை கலக்கியிருப்பாங்க, அப்படியே ஓரளவு மட்டமாக ஆக்கியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், வயல் வந்து மட்டமாக இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மட்டம் இல்லாத வயல், சேறு தெரியும். சரிங்களா? இந்த பக்கம் வந்து அப்படியே மேலே பரம்படிக்கிறதுன்னு சொல்லுவோம்ல, இந்த கொத்தனார் தரை வடிக்கிறாங்க, சிமெண்ட்டு தளம் போடுறாங்கல்ல, அந்த மாதிரி தரையை ஓரளவு மேடு பள்ளம் இல்லாமல் வச்சுட்டு அப்படியே விதைய விட்ருவாங்க. இந்த விதையெல்லாம் தண்ணியில் கிடக்கு பாருங்கள், தண்ணிக்குள்ளே. சரியா? முதல் நாள் காலையில் ஊற வைக்கிறது. அன்னைக்கு பன்னிரெண்டு மணி நேரம் நெல் ஊறும். சாயந்தரம் அதை பன்னிரெண்டு மணி நேரம் ஊறின பிறகு எடுத்து அப்படியே நல்லா இறுக்கமாக மூடி வச்சிடுவாங்க. மறுநாள் பன்னிரெண்டு மணி நேரம் கழித்து திருப்பி கொஞ்சோண்டு நல்லா நனைச்சி வச்சுருவாங்க. அந்த விதையில் மேலே இருந்து தண்ணியை ஊற்றி நல்லா நனைச்சி வச்சுருவாங்க. மறுபடியும் பன்னெண்டு மணி நேரம் அப்படியே இருக்கும். இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து, அதாவது நேற்று காலையில் விடியற் காலையில் போட்ட நெல் ஊற வச்சது நேற்று சாயந்தரம் கரையேற்றி பன்னிரெண்டு மணி நேரம், நேற்று சாயந்தரத்துலேருந்து மறுநாள் காலையில் இன்றைக்கி தண்ணி ஊற்றி இன்றைக்கி சாயந்தரம் விதை விட்டாகுது. நேற்று காலையில் நேற்று ப பன்னிரெண்டு மணி நேரம், இன்றைக்கி பன்னிரெண்டு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரம் கழித்து இப்போ விதை விட்றோம். இந்த விதை நாளைக்கு காலையில் நீரை வடிகட்டிடுவாங்க. இந்த விதை விழுந்துருக்கு பாருங்கள், சீராக அப்படியே விழுந்திருக்கும். ஓரளவுக்கு ஏகத்துக்கும் ஒரே திட்டமாக இந்த முளைப்பு திறனோடு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மூக்கு நின்றுருக்கும். ரெண்டாவது நாள் விதைங்கிறது மூக்கு நின்றுருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒன்று ஒன்று அப்படியே கூறு கூறாக வெள்ளை வெள்ளையாக இருக்குது பாருங்கள். இதுதான் முளைப்பு திறன். இதாக இருக்குது பாருங்கள், எல்லாம் முளைச்சி வந்திருக்கு. இதான் மூக்கு விடுறதுன்னு சொல்லுவாங்க. முளைச்சி வந்திருக்கு, முளைப்பு முளைப்பான் முளைச்சி வந்திருக்கு. இதை அப்படியே அள்ளி அப்படியே நெல்லை விட்டுருவோம். அடுத்தது நான் நான் இன்றைக்கி இரவு இருந்து நாளை காலையில் தண்ணி வடிகட்டுவாங்க. சமயத்தில் இந்த மாதிரி மானம் வானம் வந்து ஒரே மேகமூட்டமாக இருக்குன்னு வைங்க, நாளைக்கு அப்படியே தண்ணியிலேயே கிடக்கும் இந்த விதை. சரியா? தண்ணியில் கடந்து நாளை மறுநாள் நீ தண்ணியை வடிகட்டுவாங்க. நாளைக்கு வடித்தா என்ன ஆகும் மழை பெஞ்சதுனான்னு கேட்டிங்கன்னா, விதையெல்லாம் அப்படியே முட்டு முட்டா முட்டு முட்டா நாற்றெல்லாம் குமிச்சிரும். சரியா? நாற்று நம்ம நினச்சது மாதிரி சீராக ஏகத்துக்கும் இருக்காது, விதையெல்லாம் ஒன்று ஒன்றா சேர்ந்துக்கும். அப்போ நாற்று வந்து அளவு குறைஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி மேகமூட்டமாக இருந்ததுன்னா, மழை வரும் போல் தெரிஞ்சதுன்னா தண்ணியை நாளைக்கு வடிக்க வைக்க மாட்டாங்க. ஒரு நாள் வச்சுருந்து மறுநாள் வடிக்குவாங்க. அன்னைக்கு வந்து நான் மழை பெஞ்சுன்னா அதுக்குள்ளே வேர் ஊனிடும் தண்ணி உள்ளேயே. சரி, அது மாதிரி தெளிந்த நீரோட்டத்தில் விதை விடுறது. இந்த விதையெல்லாம் பாருங்கள், திட்டமாக கையாலேயே விடுறது தான். ஐம்பது ஐம்பது ஏக்கராக இருந்தாலும் நூறு ஏக்கராக இருந்தாலும் ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் அந்த மாதிரி நாத்தாங்களை இந்த மாதிரி அப்படியே ஒரு ம மரத்தை கட்டி அப்படியே மட்டமாக இழுத்துருவாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சேறு அப்படியே அங்கங்கே தெரியும். இங்கெல்லாம் சேறு பார்த்தீங்கன்னா சு இது இல்லாமல் தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே சுத்தமாக இருக்கும் பாருங்கள், கண்ணாடி மாதிரி ரசமட்டை மாதிரி த சிமெண்ட்டு தரை வழிச்சது மாதிரி இருக்கும்.
அது மாதிரி வழிச்சுது. இதில் தான் விதை நடந்து வந்த இடம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் சேறு தெரியுது. சரியா? இதுமாரி விட்டது எவ்வளோ விதையாக இருந்தாலும் அடுத்தது உக்காந்து நாற்று வளர்ந்துரும். ஒரே நாளில் தண்ணி அப்படியே வடிச்சு விட்ருவாங்க. வாய்க்காலில் வடிகால் இருக்கும், அப்படியே வடிச்சு விட்ருவாங்க, தண்ணி வடிஞ்சிரும். பா பாரம்பரியமாக பெரிய அளவில் விவசாயம் பண்ணுறவங்களாம் இப்படி தான். சரியா? ரொம்ப சுலபமான வேலை. அப்படியே பறிக்கும்போது நாற்றை பறித்து அப்படியே மொத்தமாக போட்டுருவாங்க. அப்படியே நடவாளுங்க ஒரு பக்கத்துலேருந்து பொம்பளை பிள்ளைங்க நட்டுருவாங்க. இதுதாங்க காலங்காலமாக செஞ்சு வந்த மரபு வழி விவசாயம், நம்ம முன்னோர்கள் செஞ்சு வந்த விவசாயம். இதுலேயே இன்னும் தீவிரம் இருக்குது. அதாவது ஒரு ஒரு நாற்றாக நடுறது, ஒற்றை நாற்று. ரொம்ப குறைச்சலாக விதை விட்டுருப்பாங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி நாற்று நடுவாங்க. இந்த நாற்றெல்லாம் நிறைய பறிப்பாங்க. சுத்தம் பண்ணிவிட்டு நாலு நாற்று அஞ்சு நாற்று குத்துக்கு சமயத்தில் எட்டு நாற்று பத்து நாற்று அப்படியே ஒரு பொழுதுபோக்காக நடுறது தான். இன்னும் தீவிர விவசாயம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம பாலமுருகன் பண்ணுற மாதிரி கால் கிலோ அரை கிலோ விதை விட்டு ஒரு ஏக்கருக்கு நடவு நடுறது. வயல்லாம் மட்டமாக சுத்தமாக இருக்கணும், மேடு பள்ளம் இல்லாமல் இருக்கணும். ஒரு நாற்று ஒரு ஒரு நாற்று தான், மூணு களை நாலு களையோட இவ்வளோ நெருக்கமெல்லாம் விதை விட மாட்டாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கும். முளைக்கும் போதே மூணு களை நாலு களையாக கிளம்பி வரும். அந்த முறை விவசாயமும் நம்ம அடுத்தது பண்ண போகிறோம். ரொம்ப குறைச்சலான விதை, திட்டமிட்டபடி நடவு. சரியா? அதில் என்னென்னா இந்த நாற்று கிளம்பி வர்ற வரைக்கும் ரொம்ப பத்திரமா பாதுகாப்பாக இருக்கணும். இது அப்படி இல்லை, பொழுதுபோக்காக நாற்றை பிடுங்குவாங்க, அடிப்பாங்க, சுத்தம் பண்ணுவாங்க, அப்படியே கட்டி கொண்டு போடுவாங்க. ஒரு ஒரு குத்துக்கும் நாலு நாற்று அஞ்சு நாற்று, சமயத்தில் எட்டு நாற்று பத்து நாற்றெல்லாம் கூட வச்சு நடுவாங்க. ஒரு அடிக்கு ஒரு அடி நடவு. ஆனால் இந்த நடவு இடைவெளி அது. சரியா? அந்த மாதிரி பண்ணுறது தான். இன்றைக்கி பதிமூணு அஞ்சு இருபத்தி நாலு இன்றைக்கி குருவை நெல் விதை விட்றோம். பூங்கார் விதை இது. தொடர் பதிவுகளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.